செமையாக மழை பெய்யுது பாருங்கள். இப்போ நம்ம மோர் குழம்போட சுட சுட சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது தேவையான பொருட்கள்: அரிசி, துவரம்பருப்பு, சீரகம். தண்ணி விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அது கூட பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இஞ்சி, தேங்காய் சிறிதளவு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. இது கூட அரை லிட்டர் தயிர், அரை லிட்டர் ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தயிர், ஒரு ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு நல்லா கலந்துக்கணும். விஸ்க் இருந்ததுன்னா விஸ்கு வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போது நம்ம வாணலி வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடேறினதும் கடுகு, சீரகம்
அப்புறம் கருவேப்பிலை.
போட்டு தாளிக்கணும். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதை கடாயில் போட்டு கட்டி வராமல் கலக்கணும். வேணுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு சட்னி பதத்தில் இருந்தால் சரி. அப்படியே கிண்டிக்கிட்டே வாங்க, கட்டி வரக்கூடாது. அந்த ஸ்டவ் வந்து சிம்மிலேயே இருக்கணும். ஹையில் இருந்தால் அடி பிடிச்சிரும். சிம்மிலேயே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த அரைச்சி வச்சிருந்த விழுது வெந்துடும். தண்ணி வேணுன்னா போட்டுக்கோங்க. மூடெல்லாம் அவசியம் இல்லை. அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னாவே ஃபைவ் மினிட்ஸில் வெந்துருச்சு. நல்லா கொதி வந்தது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு இப்போ பாருங்கள் கொதி வந்துருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இது கூட இப்போது நாம் கரைச்சி வச்சுருந்த அந்த தயிரை சேர்த்துடணும். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். நல்ல ஒரு பபிள்ஸ் வரும். கலக்கி விடுங்க சேர்ந்து. அப்படியே ரசத்துக்கு நுர தட்டுற மாதிரி அப்படியே பபிள்ஸ் வரும். அவ்வளோதான். இப்போது நம்மளுடைய மோர் குழம்பு ரெடி. இந்த சூடான மோர் குழம்போட நல்லா சுட சுட சாதம் போட்டு சூடான மோர் குழம்பு ரெடி பாருங்கள். நல்ல வாசமாக இருக்குது. அது கூட கஞ்சி வத்தல், எனக்கு ரொம்ப பிடிச்ச கொத்தவரங்காய் வத்தல் சாதத்தில் வச்சு நல்லா சூடாக குழம்ப ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினை.